பிக்பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். அந்த பிக்பாஸ் செட்டுக்குள்ளே இருக்க பல்பெல்லாம் ஆஃப் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஆதிரை அக்கா வாங்கின பல்பு அதை விட பெருசாக எரிஞ்சிட்டு இருக்கு. எஸ், ஆதிரைக்கு செம்ம நோஸ்கட்டு. அண்ட் அது மட்டும் இல்லை, ஆதிரை செம்ம டென்ஷனில் இருக்காங்க பிக்பாஸ் மேலே. யோ, நீ எல்லாம் என்னய்யா பிக்பாஸ், உனக்கு ஒரு ஷோவே நடத்த தெரில, முட்டா பையில கிறுக்கு பையிலே, இதுதான் கேம் ரூல்ஸா, நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரியில்லை, நீங்கள் ஒரு ஃப்ராடு 420 அப்படின்ற ரேஞ்சுக்கு நீங்கள் வச்ச ப்ராப்பர்ட்டியே சரியில்லை அப்படின்னு பிக் பாஸே கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அக்கா யாருன்னு தெரியுங்களா? நம்ம விஷப்பாம்பு பூர்ணிமாவோட ஃப்ரெண்டு இல்லை, அப்போ அவங்களோட ட்ரைனிங் எப்படி இருக்கும், அவங்களோட வளர்ப்பு செல்லக்குட்டி எப்படி இருக்கும், அப்படிதான் இருப்பாங்க. எஸ், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். டெஃபினட்டாக அந்த 3 பேர் செலக்ட் ஆனாங்க நேற்று, துஷார், பிரவீன்ராஜ் அண்ட் ஆதிரை. அவங்களுக்கு இன்னைக்கு 3வது டாஸ்க் நடத்தப்பட்டது. என்ன அப்படின்னா, 3 ப்ராப்ஸ் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருப்போம், அதில் நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியை செலக்ட் பண்ண போகிறீங்க. That must be a very bold மூவாக இருக்கும். அண்ட் அதை வேலிடேட் பண்ண போகிறது அந்த சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் மெம்பர்ஸ், அந்த 7 பேர் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த 3 ப்ராப்பர்ட்டி என்னென்ன அப்படின்னா, ஒன்று நான் பேசவே மாட்டேன், இந்த சீசன் ஃபுல்லாக நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு வாயை மூடணும். இன்னொன்று வந்துட்டு ஒரு யூனிஃபார்ம் கொடுத்துருக்காங்க, நான் எப்போதுமே அந்த யூனிஃபார்ம் தான் போடுவேன்னு. இன்னொன்று வந்து ஒரு மாஸ்க், என்னோட முகத்தை மறைச்சி இந்த மாஸ்க் தான் நான் இந்த சீசன் ஃபுல்லாக போட போகிறேன் அப்படின்றது. ஸோ இந்த டாஸ்க்கை படித்து முடித்த உடனே அந்த வாயை மூடுறதுக்குள்ளே துஷார் அப்படி வாயை மூடுறதுக்குள்ளே ஆதிரை எனக்கு மாஸ்க் தான் வேணும் அப்படின்ட்டாங்க. ஏன்னா பார்க்க உடனே ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே வந்து மாஸ்க் தான் ரொம்ப இம்ப்ரெசிவாக தெரிஞ்சது. ஆப்வியஸாக அதுதான் தெரிஞ்சது. உள்ளே இருக்க எல்லாருமே வந்து அவங்க லைம் லைட்டில் வரணும், அவங்க தெரியணும் தான் வந்திருக்காங்க. பட் என்னோட ஃபேஸே நான் கவர் பண்ண போகிறேன் அப்படின்றது ரொம்ப போல்டான மூவ் அப்படின்ற மாதிரி தான் அது எல்லாருமே அப்படி தான் யோசிச்சாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆதிரை வந்துட்டு அவன் படிக்கிற கேப்குள்ளே இதை மூணுமே வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க படிக்கிற துஷார் படிக்கிற கேப்குள்ளே தனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக பிரவீன்ராஜ் அவரும் இருந்துட்டு எனக்கு யூனிஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டார். பட் துஷார் இருக்கார் இல்லையா, அட ஏன்டா நீ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இவனுங்களுக்கெல்லாம் இந்த சீசனில் ஒரு டாஸ்க்கை படித்து புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டம் போல இருக்குது. ஏன்னா துஷார் எப்படி நினச்சிட்டு இருக்காரு அப்படின்னா, பிக்பாஸ் வந்துட்டு துஷார் செல்லக்குட்டி பிக்பாஸ் ரூல்ஸ்லாம் படித்து முடிச்சிட்டியாப்பா, இப்போ நீ சொல்லு, அப்புறம் ஆதிரை நீங்கள் சொல்லுங்கள், பிரவீன்ராஜ் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பாருன்னு நினச்சிட்டு துஷார் வந்துட்டு இருங்க அவர் எப்படி செலக்ட் பண்ண சொல்கிறாருன்னு ஏதாவது இருக்கும்ல, அதுக்குள்ளே செலக்ட் பண்ணிட்டீங்களே அப்படின்னாங்க. பட் எல்லாரும் இவங்க 2 பேரும் செலக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ வேறு ஆப்ஷனே இல்லை. ஆனால் துஷார் ஆசைப்பட்டது எது அப்படின்னா யூனிஃபார்ம் தான். ஏன்னா அவர் பிரவீன் ராஜ் கிட்ட சொல்லாரு, இப்போ எனக்கும் உங்களுக்கும் ஒரே இதுதான் வேணும் அப்படின் போது நாம எப்படி அதை செலக்ட் பண்ண முடியும், பிக்பாஸ் ஏதாவது சொல்லுவாரா அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணாங்க. ஆனால் பிக்பாஸ் அடுத்த வார்த்தையே இருந்துட்டு துஷார் நீங்கள் என்ன செலக்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்டார். பட் அந்த இடத்துல தான் துஷார் மாஸ்க் காட்டினது. அதாவது அவருக்கும் வந்து யூனிஃபார்ம் எடுக்கணும்னு ஆசை இருந்தது. ஆனால் நமக்கு வேற ஆப்ஷன் இல்லைன்னு போது அதுக்காக பிடிச்சி சண்டை போட்டு எனக்கு யூனிஃபார்ம் தான் வேணும், இல்லை எனக்கு மாஸ்க் தான் வேணும்னு சண்டை போடாமல் ஆன் ஸ்பாட் பிக்பாஸ் கேட்ட உடனே அவர் யோசிக்காம ஓகே நான் வந்து இதை எடுத்துக்கிறேன், பேச மாட்டேன்றதை எடுத்துக்கிறேன் அப்படின்றத எடுத்துக்கிறதுக்கும் அதை அழகாக ஜஸ்டிஃபை பண்ணார் பாருங்க, சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து ஒரு கேப்டனாக இருந்தேன் அப்படின்னா நான் பேசி தான் அதை கன்வே பண்ணணும்னு அவசியம் இல்லை, என்னோட ஆக்ஷன்ஸ் அதை கன்வே பண்ணும், வார்த்தைகளால் செய்ய முடியாததை நான் வாழ்ந்து காட்டுறேன்றதை ரொம்ப அழகாக பண்ணார். ஸோ சூப்பராக இருந்தது. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் நினைக்கும் போது இவன் கிறுக்கு பையன், எடுக்கவும் மாட்றான், எதையும் சொல்லவும் மாட்றான், அவங்க ரெண்டு பேரும் சூஸ் பண்ணிட்டாங்க, லூசு மாதிரி பிக் பாஸ் சொல்லுவாருன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கானா அப்படின்ற மாதிரி தான் பார்த்தேன். ஆனால் தனக்கு வேறு ஆப்ஷன் இல்லைன்னு போது அதுக்காக சண்டை போடாமல் கிடைச்சதை அழகாக யூஸ் பண்ணார் பாருங்க. அந்த இடத்துல துஷார் சூப்பராக பண்ணார். அண்ட் நேற்று அந்த வெளுத்துக்கட்டு டாஸ்க்லேயும் சரி சூப்பராக பண்ணார். ஏன்னா மற்றவங்க எல்லாருமே கொஞ்சம் அழுக்காக டக்குன்னு நம்ம பண்ணி அங்கே போய் ஹேங்கரில் மாட்டணும்னு நினச்சாங்களே தவிர அழுக்கு போகணுன்றதில் யாரும் பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணலை. ஆனால் துஷார் அது ரொம்ப சூப்பராக பண்ணார். மற்றவங்களாம் தப்பு தப்பாக கைட் பண்ணால் கூட ஆனால் இருங்கண்ணா நான் பண்ணுறேன், எனக்கு தெரியும், வெயிட் பண்ணுங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக பண்ணார். ஸோ டெசிஷன் அந்த பையன் ஓரளவுக்கு எடுப்பான் அப்படின்ற நம்பிக்கை நேத்தே கொடுத்தாரு. அண்ட் இன்றைக்கும் அந்த இடத்துல அவர் வேலிடேட் பண்ணது, அதை ஜஸ்டிஃபை பண்ண விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அடுத்த இவங்களை வேலிடேட் பண்ணுறதுக்காக இவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. அண்ட் அந்த 7 பேரில் வந்து முதல்ல இவர் பிரவீன் காந்தி சார் தான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சார். பட் அவர் ஸ்டார்ட் பண்ண விதமே எப்படி இருந்தது அப்படின்னு, உங்களுக்கு முகம் கவர் ஆகுது அது ஒன்று மட்டும்தான், ஆனால் அவருக்கு வாயும் பேச முடியாது, பாதி முகம் கவர் ஆகுது. ஸோ ரெண்டு விதத்தில் அந்த பையன் அடி வாங்குறான், அதனால அவன் தான் அப்படின்ட்டார். ஆனால் ஆக்சுவலி பிக் பாஸ் சொன்னது வாய் பேசக்கூடாது, இதுதான் பிக் பாஸ் கொடுத்தது. ஆனால் பிரவீன் காந்தி அதை அழகாக அவங்க மேனிப்புலேட் பண்ணிட்டார். இந்த பையனுக்கு ரெண்டு விஷயங்கள் அடி வாங்குது, அதனால இவன் தான் அப்படின்னு. இங்கே வந்து மாஸ்க்குன்றதோ இல்லைனா பேச மாட்டேன்றதோ இது மேட்டரே கிடையாது. இங்கே அவங்களுக்கு யார் வந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றதான் சூப்பர் டீலக்ஸ் யோசிச்சுது. சூப்பர் டீலக்ஸ் ஆகட்டும், பிக் பாஸ் ஆகட்டும், பிக் பாஸ் வீட்டுக்காரங்களாகட்டும், அவங்க யோசிச்சது என்ன அப்படின்னா, ஆதிரை கொஞ்சம் எல்லாத்துக்குமே ஓவராக பேசுவா, அவள் கேப்டனாக இருந்து நம்மளை ரொம்ப அதிகாரமாக ஒரு விஷயத்த பண்ணுவா. ஆனால் துஷார் அப்படி கிடையாது. Brilliant boy, at the same time ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கனாக இருப்பான், அவ்வளோ சீக்கிரத்தில் டக்குன்னு யாரையும் எதிர்த்து பேச மாட்டான், என்ன சொன்னாலும் சரி சரின்ட்டு போவான் அப்படின்ற மாதிரி அவங்க துஷார் தான் வரணும்னு நினச்சாங்க. இப்போ துஷார் யூனிஃபார்மே செலக்ட் பண்ணியிருந்தாலும் துஷாரை வேலிடேட் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு ரீசன் வச்சுருந்துருப்பாங்க. அவங்களுக்கு துஷார் வரணும், இங்கே ஆதிரை வரக்கூடாதுன்றதான். அண்ட் நீங்கள் ஆதிரையும் கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் புரியும். ஆதிரையும் எப்படிப்பட்ட பர்சனாக இருக்காங்க அப்படின்னா, அவங்க ரொம்ப ஒரு ஃபன்னாகவோ இல்லை என்டர்டைன்மெண்ட்டாகவோ இல்லை ஜாலியாக இருக்கிறது அதெல்லாம் இல்லை. எப்போதுமே நான் சண்டை, அநியத்தை கண்டா பொங்குவேன், அநியத்தை கண்டா பொங்குவேன், வாய்ஸ் அவுட் பண்ணுவேன், கத்துவேன், இப்படின்ற ரேஞ்சில் தான் தன்னோட கிராஃபை கொண்டு போகிறாங்களே தவிர ஒரு பிக் பாஸ் வின்னருக்கு எல்லா குவாலிட்டிஸுமே இருக்கணும். பட் ஆதிரை இந்த ஒரு ட்ராக் தான் மக்கள்கிட்ட ரீச் ஆகும், எல்லாத்துக்கும் அநியத்தை கண்டா பொங்குவான்னு காமிக்கணுன்றது மாதிரி ஆதிரை பண்ணுறதா எனக்கு தோணுது. ஸோ துஷாருக்கு வந்து பிக் பாஸும் ஓகே நீங்கள் தான் இந்த சீசனோட தலை, அதுவும் தலைன்றது இந்த பேரில் தான் இந்த சீசன் தான் கொடுக்கப்பட்டுச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வீட்டு தலை வாயை மூடிட்டு இருந்தால் நல்லா இருக்குமா, நீங்கள் அதை கழட்டிருங்க அப்படின்ட்டாங்க. அப்போ வந்துச்சு பாருங்க நம்ம ஆதிரைக்கு கோவம். ஏண்டா கொய்யால கேப்டன்னு சொல்கிறேன் அவனை கூட பேசலான்னு சொல்லிட்டேன், ஆனால் ஒன்றுமே பண்ணாத நான் ஏன்டா மாஸ்க் போடணும்னு சொல்லிட்டு மாஸ்க்கை கழட்டிட்டாங்க. அப்போ பிக் பாஸ் டென்ஷன் ஆகிட்டார். ஆதிரை நீங்கள் அதை போடணும், ஏன்னா உங்களுக்கு ரூல் படிக்கும் போதே சொல்லியிருந்தாங்க நீங்கள் எடுக்கிற முடிவு கடைசி வரைக்கும் உங்கள் கூட ட்ராவல் ஆகும் அப்படின்னாங்க. ஸோ நீங்கள் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணி தானே எடுத்தீங்க, அதை போட்டுக்கோங்கன்ட்டாங்க.
இவரும் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டார் பிரவீன்ராஜ். அண்ட் அதுக்கப்புறம் ஆதிரையால் தாங்க முடியல, குமுறி குமுறி அழுகலாம் அப்படின்னு வெளியே போயிட்டாங்க. எஃப்ஜேவும் பின்னாடியே வந்து டொக்கமோ நாய் மாதிரி அவனும் பின்னாடியே போயிட்டான். போயிட்டு என்ன ஆதிரை என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின் போது அவங்களுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. என்ன அவங்களுக்கு கோபம் அப்படின்னா, பிக் பாஸ் கொடுத்த ப்ராப்பர்ட்டியே தப்பாக இருக்குது. இப்போது வாயை கட்டுறதுனா சும்மா ஒரு டேப் மாதிரி கொடுத்துருக்கணும், ஒரு பெரிய கிளாத்தாக கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுனால தானே அவனுக்கு மூஞ்சி வரைக்கும் கவர் ஆனாலும் எல்லாருமே ரெண்டு ரீசன் சொல்லி அவனுக்கு சூப்பர் அவன் தான் அப்படின்ட்டாங்களேன்னு. அவங்க இங்கே கொடுத்தது வாயை மூடுறது தான். அவங்களுக்கு வந்து அவங்க பிக் பாஸ் டீம் கொடுத்தது வாயை மூடணும் தான். ஆனால் இங்கே துஷார் வரணுன்றதுக்காகவே சில முடிவுகள் எடுக்கப்பட்டது அப்படின்றது ஆதிரைக்கு புரியுதா புரியலன்னு தெரியல. ஆனால் அவங்க பிக் பாஸ் பண்ணது தான் தப்பு. அவன் வந்து அப்படி மூஞ்சியே கவர் ஆகிற மாதிரி கட்டுறானா பிக் பாஸ் அதை ஸ்டாப் பண்ணியிருக்க வேண்டியது தானே. இல்லை நீங்கள் வாய் மட்டும் கவர் ஆகிற மாதிரி கட்டுங்கன்னு ஸ்டாப் பண்ணியிருக்க வேண்டியதானே. பிக் பாஸோட ரூல்ஸே எனக்கு பிடிக்கல, நான் ஏன் இதை போடணும், நான் கேப்டனே கிடையாது, நான் எதுக்கு என் முகத்தை மறைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாஸ்கையும் கலட்டிட்டாங்க. ஸோ ஆதிரையோட கேள்வி கரெக்டு தான், நான் கேப்டனே ஆகலை, நான் ஏன் போடணும்? ஆனால் ரூல் புக் படிக்கும் போதே நீங்கள் கவனிச்சிங்க இல்லையா, நீங்கள் எடுக்கிற முடிவு உங்கள் கூட கடைசி வரைக்கும் ட்ராவல் ஆகும். அவங்க எங்கேயாவது மென்ஷன் பண்ணியிருந்தாங்களா கேப்டன் மட்டும்தான் அதை கடைசி வரைக்கும் ட்ராவல் பண்ண போறாரு இந்த சீசன் ஃபுல்லாக அப்படின்னு எங்கேயுமே சொல்லலையே. நீங்கள் எடுக்கிற முடிவு எப்படி இருக்குது, அதாவது you win R loose, நீ என்ன பண்ணுற, உன் மென்டாலிட்டி எப்படி இருக்குது, உன்னோட பேஷன்ஸ் லெவல் எப்படி இருக்குது அப்படின்றத டெஸ்ட் பண்ணுறதா இந்த கேம் ஷோவே. இப்போது அவருக்கு நம்மளோட தலை துஷாருக்கு வந்துட்டு சொன்னாங்களே நீங்கள் பேசிக்கலாம், கேப்டன் பேசாமல் இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு அவருக்கு கொடுத்தா உங்கள் மென்டாலிட்டி எப்படி மாறுது? கேப்டனுக்கு இவ்வளோ ஃபேவரட்டிசம் பண்ணுறாங்க, அப்போ நம்மளுக்கு ஏன் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் கோபப்படுறீங்களா? நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்க? அதை அமைதியாக ஏற்றுக்கிட்டு போகிறீங்களா? அதை எதிர்த்து போராடுறீங்களா? ரூல் பிரேக் பண்ணுறீங்களா? இதில் உங்கள் கேரக்டர் வெளியே தெரிய வரும் அப்படின்ற செக்கு தான் உங்களுக்கு வச்சாங்க. அந்த செக்கில் அழகாக மாட்டிக்கிட்டாங்க நம்ம ஆதிரைன்ற மாதிரி தான் தோணுது. அண்ட் துஷாரும் வந்து அவங்கள கன்வின்ஸ் பண்ணார். ஓகே அடுத்தது உங்களுக்கு டாஸ்க் வரும், நீங்கள் வின் பண்ணுங்க what ever அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் துஷார் எடுத்ததுமே கேப்டனா கிராசரி எவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்றத பிக் பாஸ்க்கு அப்டேட் பண்ணி எங்களுக்கு ரைஸு என்னென்ன தேவையோ அந்த ப்ரொவிஷன்ஸ்லாம் சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் ஓகே. ஆனால் பிக் பாஸ் சொல்லியும் ஒருத்தி ரூல் பிரேக் பண்ணி உட்காந்து பேசிகிட்டு இருக்கா, அவ கூட நீயும் ஈக்குவலாக பேசிகிட்டு இருக்கே, ஒரு வார்த்தையாவது இல்லை நீங்கள் பண்ணுறது தப்பு, இதை நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். பட் துஷார் எல்லா இடத்துலையும் ரொம்ப ஸ்வீட்டாலாம் போக முடியாது, அவருக்குள்ள பயங்கரமான ஒரு குணம் இருக்குது, அதை வெளியே காட்டாமல் இருக்காரு. பட் சொல்லியிருந்தா கேப்டனாக ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு தோணுது. ஸோ ஆதிரை அக்கா என்னெல்லாம் புலம்ப போகிறாங்க, ரூல் பிரேக்கு அவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கிடைக்குது, இன்னும் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத நம்ம எல்லாத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.